பற்றி எரிந்த இன்றைய இரண்டாவது ஒருநாள் போட்டி மீண்டும் விஸ்வரூபம் எடுத்த ரோஹித் சர்மா, விராட் கோலி. குவிந்த ரன்கள் மழை. இந்தியா அபாரம். நியூசிலாந்து அணிக்கு காத்திருந்த மிகப்பெரிய அதிர்ச்சி. அதாவது இந்தியா நியூசிலாந்து அணிகளுக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் போட்டி தொடங்கி டாஸை வென்ற இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்வதாக முடிவெடுத்து பேட்டிங் செய்ய களமிறங்கியிருந்தது. அதனைத் தொடர்ந்து ஓப்பனிங் இறங்கிய ரோஹித் சர்மா கடந்த போட்டியைப் போலவே இந்த போட்டியிலும் அதிரடியாகவே தொடங்கினார். இவர் எதற்காக டெஸ்ட் மற்றும் டி டுவெண்டி போட்டிகளிலிருந்து ஓய்வை அறிவித்தார் என்பதுதான் தெரியவில்லை. ஏனென்றால் இவரது அதிரடி என்பது இளம் வயது அதிரடி பேட்ஸ்மேன்கள் விளையாடுவது போலத்தான் இருக்கிறது. வயதானது போலவும் ஃபார்மில் இல்லாதது போலவும் சுத்தமாக இல்லை. அந்தளவுக்கு துல்லியமாக பேட்டிங் செய்து வருகிறார் ரோஹித் சர்மா. குறிப்பாக இவர் மீண்டும் டி டுவெண்டி அணியிலாவது இந்திய அணிக்கு திரும்ப வேண்டும் என்பதுதான் ரசிகர்களின் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. அதற்கு காரணம் கடந்த முதல் ஒருநாள் போட்டியில் அதிரடியாக விளையாடி இருபத்தி ஆறு ரன்கள் என்ற கம்மியான ரன்களை குவித்திருந்தாலும் இந்த இரண்டாவது ஒருநாள் போட்டியில் உச்சக்கட்ட அதிரடியை வெளிப்படுத்தியிருந்தார் ரோஹித் சர்மா. கிட்டத்தட்ட வெறும் நாற்பத்தி மூன்று பந்துகளிலேயே இந்த போட்டியில் சதத்தை தொட்டுவிட்டார் ரோஹித் சர்மா. ஆமாங்க, இந்த போட்டியில் இவர் களமிறங்கி ஓப்பனிங் முதலே அதிரடியாக விளையாடியது மட்டுமில்லாமல் தேவையான நேரத்தில் நிதானமாகவும் விளையாடினார். இப்போது உள்ள இளம் அதிரடி பேட்ஸ்மேன்கள் என்று எடுத்துக்கொண்டால் அபிஷேக் சர்மா, சிவம் தூபே, திலக் வர்மா உள்ளிட்டவர்கள் அதிரடியாக விளையாடும் போது அனைத்து பந்துகளையும் அதிரடியாக விளையாட மட்டுமே நினைப்பார்கள். இதனால்தான் பெரிய ஸ்கோர்களுக்கு போக முடியாமல் ஓரளவுக்கு குறைவான ரன்களிலேயே அவுட் ஆகியும் விடுவார்கள். ஆனால் ரோஹித் சர்மாவின் அதிரடி ஆட்டம் என்பது தேவையான இடத்தில் சிக்சர்கள் பவுண்டரிகளை அடிப்பதும் அதே போல தேவையான இடத்தில் சிங்கிள் ரன் அடிப்பது என இவரது ஆட்டம் என்பது தனி சிறப்பாக இருக்கும். அப்படி ஒரு ஆட்டத்தை தான் இந்த போட்டியிலும் ரோஹித் சர்மா வெளிப்படுத்தியிருந்தார். இந்த போட்டியில் மட்டும் இவர் ஒன்பது சிக்சர்களை பறக்கவிட்டிருந்தார். இதுபோக எட்டு பவுண்டரிகளையும் அடித்திருந்தார். அந்தளவுக்கு அதிரடி மழையாக பொழிந்த இவர் நாற்பத்தி மூன்று பந்துகளில் சதத்தை தொட்ட இவர் அதன் பிறகு அதே அதிரடியில் விளையாட நூற்றி இருபத்தி மூன்று ரன்கள் எடுத்திருந்த போது இவரது விக்கெட்டை இழந்திருந்தார். இவரை தொடர்ந்து ஒன் டவுன் இறங்கிய நம்முடைய விராட் கோலி இவரும் இந்த போட்டியில் சூப்பராக விளையாடியிருந்தார். இவரும் கூட எதற்காக டி டுவெண்டி மற்றும் டெஸ்ட் போட்டிகளிலிருந்து ஓய்வை அறிவித்தார் என்பது தெரியவில்லை. ஏனென்றால் ரோஹித் சர்மாவை விட உடல் தகுதியில், அதாவது ஃபிட்னஸ் விஷயத்தில் விராட் கோலி எவ்வளவோ மேல். விராட் கோலியின் ஃபிட்னஸை ஒப்பிட்டு பார்த்தால் இப்போது இருக்கும் இளம் வீரர்கள் யாரையும் விட விராட் கோலி சிறந்தவராவார். ஆகவே தாராளமாக இன்னும் ஐந்து வருடங்கள் விராட் கோலி அனைத்து விதமான கிரிக்கெட் போட்டிகளிலும் விளையாட முடியும். அப்படி இருக்கும்போது எதற்காக இவரும் டெஸ்ட் மற்றும் டி டுவெண்டி போட்டிகளிலிருந்து ஓய்வை அறிவித்தார் என்பது தெரியவில்லை. இந்த இரண்டாவது ஒருநாள் போட்டியிலும் கூட இவர் சிறப்பாக விளையாடியிருந்தார். இந்த போட்டியில் முப்பத்தி எட்டு பந்துகளில் எழுபத்தி ஒன்பது ரன்கள் எடுத்து அதிரடியாக விளையாடிய இவர் இதற்கு முன்பு நடைபெற்ற முதல் ஒருநாள் போட்டியில் தொண்ணூற்றி மூன்று ரன்கள் வரை எடுத்து இந்திய அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்தார். அதிலும் அந்த முதல் ஒருநாள் போட்டியில் நியூசிலாந்து அணி முன்னூறு ரன்கள் எடுத்திருந்த போதும் இரண்டாவதாக பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் விராட் கோலி சூப்பராக சேசிங் செய்து இந்திய அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்தார். இதனால்தான் இவரை சேசிங் மாஸ்டர் என்று அழைப்பதுண்டு. இவர் மட்டும் இந்திய அணியிலிருந்து மொத்தமாக ஓய்வு பெற்றுவிட்டால் இவ்வளவு பெரிய இலக்குகளை இந்திய அணி சேசிங் செய்யும் போது கண்டிப்பாக விராட் கோலி போன்ற ஒருவரை இந்திய ரசிகர்கள் மிஸ் பண்ணுவார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதற்கு காரணம், எதிரணி என்பது ஓரளவுக்கு குறைவான ஸ்கோரை எடுத்துவிட்டால் இரண்டாவதாக சேசிங் செய்யும் இந்திய அணி அதை ஓரளவுக்கு எளிதாகவே எடுத்துவிடும். ஆனால் எதிரணியில் மிகப்பெரிய இலக்கை நிர்ணயித்துவிட்டால் அப்படிப்பட்ட இலக்கை சேசிங் செய்ய வேண்டுமென்றால் விராட் கோலி போன்ற ஒரு வீரர் இருந்தால் மட்டுமே அந்த போட்டியில் இந்திய அணிக்கு வெற்றி என்பது கைகூடும். அப்படிப்பட்ட ஒருவர்தான் நம்முடைய விராட் கோலி. அதை தொடர்ச்சியாக பல போட்டிகளில் நிரூபித்து கொண்டே வருகிறார் விராட் கோலி. மேலும் இந்த போட்டியில் ரோஹித் சர்மா, விராட் கோலியை தொடர்ந்து ஸ்ரேயஸ் ஐயர், கே எல் ராகுல், சுப்மன் கில் என இவர்களும் சூப்பராக விளையாட இதனால் ஐம்பது ஓவர்கள் முடிவில் இந்திய அணி முன்னூற்றி அறுபத்தி மூன்று ரன்கள் வரை எடுத்துவிட்டது. பின்னர் இந்த முன்னூற்றி அறுபத்தி மூன்று ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய நியூசிலாந்து அணியை பொறுத்தவரையில் யாருமே எதிர்பார்க்காத வகையில் சூப்பராகவே பேட்டிங் செய்தனர். அதிலும் நம்முடைய திவான் கான்வே, அதாங்க சிஎஸ்கே அணியின் நம்பிக்கை நட்சத்திரமாக திகழும் திவான் கான்வே இந்த போட்டியில் ஓப்பனிங் இறங்கி அதிரடியாகவும் நிதானமாகவும் விளையாடி இவர் மட்டுமே தனி ஆளாக நூற்றி அறுபத்தோரு ரன்கள் வரை குவித்து விட்டார். இவரது அதிரடி என்பது இந்த போட்டியில் இந்திய அணிக்கு மிகப்பெரிய சவாலாக மாறியது. இவரை தொடர்ந்து will young என்ற நியூசிலாந்து பேட்ஸ்மேனும் சூப்பராக விளையாட இதன் காரணமாக நியூசிலாந்து அணியும் சரியாக முன்னூற்றி அறுபத்தி மூன்று ரன்கள் வரை எடுத்துவிட்டது. இதனால் இந்த போட்டி சூப்பர் ஓவருக்கு சென்றது. அப்படி சூப்பர் ஓவருக்கு போட்டி செல்லும் போது முதலில் பேட்டிங் செய்த நியூசிலாந்து அணி இந்த சூப்பர் ஓவரில் பதிமூன்று ரன்கள் வரை எடுத்துவிட்டது.
இந்த சூப்பர் ஓவரை வீசியது இந்திய பவுலர் ஹர்ஷித் ராணா. சூப்பர் ஓவரை பொறுத்தவரையிலும் வெறும் பதிமூன்று ரன்கள் மட்டுமே கொடுத்திருப்பது ஓரளவுக்கு சிறந்த பவுலிங் என்றும் கூறலாம். பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் ரோஹித் சர்மாவும் ஸ்ரேயஸ் ஐயரும் சூப்பர் ஓவரில் பேட்டிங் செய்ய களமிறங்கினார்கள். அப்படி களமிறங்கிய போது அந்த சூப்பர் ஓவரில் முதல் இரண்டு பந்தையும் அடுத்தடுத்து சிக்ஸருக்கு பறக்கவிட்டு அடுத்த பந்தை பவுண்டரிக்கு பறக்க விட்டிருந்தார் ஹிட்மேன் ரோஹித் சர்மா. இதன் காரணமாக எந்தவித பதட்டமும் இல்லாமல் இந்த சூப்பர் ஓவரில் முதல் மூன்று பந்திலேயே இந்திய அணி எளிதாகவே வெற்றியும் பெற்றது. இந்த வெற்றி மூலமாக இந்த மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரை இரண்டுக்கு ஜீரோ என்ற கணக்கில் வென்று இந்த தொடரை இந்திய அணி இப்போதே கைப்பற்றிவிட்டது. அதுவும் மீதம் இன்னும் ஒரு போட்டி இருக்கும்போதே இந்த தொடரை வென்று இந்திய அணி சாதனை படைத்துள்ளது. அது மட்டுமில்லாமல் நாம் ஏற்கனவே சொன்னது போல இப்படியாக சூப்பர் ஓவர் வரை வந்து அதிலும் ரோஹித் சர்மாவின் அதிரடி ஆட்டத்தால் இந்திய அணி இப்படி ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறது. ஆகவே கண்டிப்பாக இத்தகைய ஆட்டங்களை மனதில் வைத்து வருங்காலத்தில் டி டுவெண்டி போட்டிகளிலாவது ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்றவர்கள் அவர்களது ஓய்வு முடிவை வாபஸ் வாங்கிவிட்டு மீண்டும் இந்திய அணிக்காக களமிறங்க வேண்டும் என்பதுதான் ரசிகர்களின் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இன்று நடக்க இருக்கும் அதிகாரப்பூர்வ இரண்டாவது ஒருநாள் போட்டியை முன்னிட்டு நடைபெற்ற வார்ம் அப் மேட்சில்தான் இப்படி ஒரு அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தது இந்திய அணி. இதில் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால், இதுபோன்ற வார்ம் அப் மேட்சுகளில் எந்தவித ப்ரெஷரும் இரு அணிகளுக்குமே இருக்காது. அப்படி ப்ரெஷர் இல்லாத போட்டிகளிலேயே நியூசிலாந்து அணி இந்தளவுக்கு தோல்வியை தழுவும் போது ப்ரெஷர்கள் அதிகமாக இருக்கும் இன்றைய அதிகாரப்பூர்வ இரண்டாவது ஒருநாள் போட்டியில் கண்டிப்பாக நியூசிலாந்து அணியால் இந்திய அணியை சமாளிக்கவே முடியாது என்பதை உறுதியாக சொல்லிவிடலாம். ஆகவே இந்த இரண்டாவது ஒருநாள் போட்டிக்கான வார்ம் அப் மேட்ச் போலவே இந்த இன்று தொடங்க இருக்கும் அதிகாரப்பூர்வ இன்றைய இரண்டாவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணி சிறப்பாக விளையாடி நியூசிலாந்து அணியை எளிதாக வீழ்த்தி இந்த ஒருநாள் தொடரை இப்போதே கைப்பற்றிவிடும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. சரி, நீங்கள் சொல்லுங்கள், ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்றவர்களின் இத்தகைய சிறப்பான ஆட்டத்தை பற்றியும் இந்த இருவரும் டி டுவெண்டி போட்டிகளிலாவது மீண்டும் விளையாட வர வேண்டுமா என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.